Welcome to Sharp Mind Tamizha channel Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் எட் ஒன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் போடல. ஆனால் எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தோம். அதில் வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதியோட வின்னிங் நம்பர் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி அஞ்சு, அதாவது நூற்றி நாற்பத்தி அஞ்சு நண்பா. எட்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர். நம்ம சேனலில் பாருங்கள், ஒன்று கொடுத்துருந்தோம். எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஒன்று கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிடுச்சு, நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம். அதே போல் ஆல் போர்டு பாருங்கள், கிளியராக ஒன்று கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் நம்ம சேனலில் கொடுத்தது ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் ஆல் போர்டு வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. அப்படியே மாறி வந்துடுச்சு. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் போர்டு மாறி வந்துடுச்சு நண்பா. இது பார்த்தீங்கன்னா நண்பா எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு வின்னிங் நம்பர் ஆல் போர்டில் கிளியராக ஒன்று கொடுத்துருந்தோம். அதே போல் டூ டிஜிட் ஆல் போர்டில் ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். பதினஞ்சுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வின் எடுத்துருக்கலாம். இது நேத்திக்கான ரிசல்ட் நண்பா, நேத்திக்கான கெஸ்ஸிங் தான். ஒன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் நம்ம போடல. அடுத்தது இப்போ பத்தாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். ஒன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரி நண்பா, பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Winwin company Winwin Winwin company draw number பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பன்னிரெண்டு. ட்ரா நம்பர் எட்நூற்றி பன்னிரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு மூணு அல்லது அஞ்சு. ஏ போர்டில் மூணு அல்லது அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு, பி போர்டில் ஆறு எட்டு, சி போர்டு ஜீரோ ஒன்று. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போல் மூணு அஞ்சு, பி போல் ஆறு எட்டு, சி போல் ஜீரோ ஒன்று. அடுத்தது ஆல் போர்டு நம்பர் பார்த்தாலும் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூட ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வின்னிங் நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், நாளைய ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கான ஆல் போர்டில் ஆறு அல்லது எட்டு, ஆறு அல்லது எட்டு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கேமில் கண்டிப்பாக வரும். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆல்னு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது, ஏபி போர்டில் முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி நாலு, ஐம்பது. நண்பர்களே, ஏபியில் முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி நாலு, ஐம்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பது, அறுபத்தி ஆறு, எண்பது. நண்பர்களே, பிசியில் நாற்பது, அறுபத்தி ஆறு, எண்பது. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா பத்து, எழுபத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று. நண்பர்களே, ஏசியில் பத்து, எழுபத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று. அடுத்தது ஏபி பிசி ஏசியில் டூ டிஜிட்டில் பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எண்பது. நண்பர்களே, நாளைக்கு எண்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்கள், பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்தது த்ரீ டிஜிட்டில் பார்த்தரலாம். நண்பர்களே, பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்வின் கம்பெனியோட த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, ஜீரோ தொண்ணூறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி நாற்பத்தெட்டு, ஜீரோ தொண்ணூறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. அதுலேருந்து சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கெஸ் பண்ணி வைங்க நண்பா. கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் A board, B board, C board, A B C. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு. நண்பர்கள், டி போர்டில் ஆறு கெஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.